ஹாய் மக்களே, நாங்கள் தான் ஒரு TJF. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து வேணு வந்து என்னை ரெண்டு வீடியோ ப்ராங்க்னு சொல்லி என்ன அடின்றீங்க, எதுக்கும் கொலவெறியோடு அடிக்க ஆரம்பிச்சிட்டா. இன்றைக்கி நம்ம வந்து ரிவெஞ்ச் வீடியோ எடுக்கணும்ல, ஆல்ரெடி எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருந்தீங்க ரிவெஞ்ச் வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி. கன்ஃபார்ம் வந்து இன்னைக்கு பண்ண போகிறேன். அந்த வீடியோ ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணுங்க. அந்த வீடியோ வேணால் கீழே வந்து மோர் ஆப்ஷனில் ரெண்டு லிங்க் இருக்குது, அதை தொட்டு அதுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. டெய்லி எட்டு முப்பது லைவ் வந்துடுவோம் ஷார்ப்பாக. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு ஆத்திரம் பத்தல.
பைத்தியம். வீசிடுவேன்.
வேணுமா வேணுமா தங்கப்பிள்ள, இங்க வாங்க இங்க வாங்க. என்ன பண்றீங்க உள்ள?
ஆ சனியனே, இரு சனியனே.
சரி சரி சார், என்னடி
ஐயா அப்படி அடிக்கிற?
மெதுவா மெதுவா என்ன பண்றீங்க?
என்ன பண்ணுவாங்க? சாப்பிட இங்க கையில என்ன தேய்ச்சி
என்ன பத்தியா உள்ள, என்ன பத்தியா?
மாமா போன் லைவா
இங்க லைட்டா லைவ் இல்ல, ஒரு லைவ்ல
என்ன பண்ண போற?
ரிவெஞ்ச் வீடியோ எடுக்கணும்ல.
விஜய், நீ உண்மையிலே நான் பழமா அடிக்கிற.
அப்புறம் வந்து என்னையெல்லாம் அடிச்சல, என்னைய அடிச்சல, அதுக்குதான் ரிவெஞ்ச்.
அதுக்கு அதுக்கு பழமா அடிக்கிற.
இதெல்லாம் வேணுமே கையில போட்டு அடிக்கிறது, நம்ம கை வலிக்குமே.
இங்க பாரு, சொல்றது கேளு. அது வந்து பிராங்க் சரியா? நீ வந்து வீடியோ காமிச்சு எடுக்கிற.
என்னை எப்படி அடிச்சா அங்க எல்லாருமே கேக்குறாங்க, என்ன ப்ரோ இப்படி அடி வாங்குறீங்க, ஏன் ப்ரோ இப்படி அடி வாங்குறீங்க?
அதுதான் அந்த பிராங்க்டா. பிராங்க்ங்கிறது தெரியாம எடுக்கணும். இப்படி வீடியோ போட்டு எடுத்துட்டு கூடாது பைத்தியம்.
எனக்கு ஆத்திரம் பத்தல. என்ன அடியா
நானா உனக்கு மெதுவா தான்டா அடிச்சேன். விஜய், விஜய், ப்ளீஸ் வேணாம், வேணாம்.
மிஸ் ஆயிட்டியா? ஏய் மேலே விழுகல, சைடு தான் விழுந்துட்டு இருக்கு. வேற என்ன பண்ணலாம்?
சனியனே, சத்து சனியனே. கேளுங்கடா. சொல்றது கேளு ஒரு நிமிஷம். இரு, இரு, ஒரு நிமிஷம். அப்பா.
எந்திரி எந்திரி வா, நீ அடி இருக்குங்க, எந்திரி வா, எந்திரி
போய் போலாம் அங்கிட்டு. முடி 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 பிடிக்காத, கோவம் வந்துரும்.
எந்திரி எந்திரி.
மாமா கோவம் வந்துருச்சு.
ஆ இந்த போஸ்ட் எப்படி இருக்கு? இந்த போஸ்ட் எப்படி இருக்கு? தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ஓய் மணியே, மணி நொடியே ஆயிடும்.
வேண்டாம், ப்ளீஸ் வேணாம். மன்னிச்சிரு, மன்னிச்சிரு, மன்னிச்சிரு. இனிமே பண்ண மாட்டேன், இனிமே பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன்.
இந்த மாதிரி இந்த ப்ராங்க் பண்ணுவேன் பண்ண மாட்டேன். எனக்கு அடியை மட்டும் பாருப்பா.
அம்மா.
எந்திரி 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 எந்திரி. ஃபுல் என்டர்டைன்மெண்ட்ல இருக்கேன், என்டர்டைன்மெண்ட்ல இருக்கேன்.
விஜய், இங்க பாரு, நான் தலையை தான் சீவிருக்கேன். தேவையில்லாம தலையை குறைச்சிடாத. நான் தேவை தெரியாம வீடியோ எடுத்துட்டேன். ஏய், ஏய், வலிக்குடா. ஐயோ, பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்காத. ஆ.
ஏன் வீடு எடுக்க? ஏ வளந்தி வளந்தி
வெளிப்பண்டா வீடியோ, வெளிப்பண்டா, வெளிப்பண்டா, வெளிப்பண்டா. என்ன மிஸ் ஆகுறியா?
வளந்தி வளந்தி.
கேக்க ரிவெஞ்ச், ரிவெஞ்ச் எடுப்பியா? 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 வீசிடுவேன். நானும் போனா போதும் பாத்துருக்கேன்.
இல்ல ரிவெஞ்ச் நான் எடுக்கணும்னு நீ எடுக்கிறியா?
அதுக்கு அடி. ஏய், ஏய், ஆ, ஐயோ, புடிச்சிச்சுடா.
அடுத்து வேற வேற
இங்க அடி, நீ அடிச்ச நான் அடிச்சேன், சரியா போச்சு. இதோட வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கோ.
ரிவெஞ்ச் வீடியோ சமத்திர மாட்டி விட்டுருவேன்.
ஏய், வேணாம்டா. ஏய், பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கடா விஜய். மண்டத்தனமா அடிச்சிட்டு இருக்கடா, லூசு மாதிரி. போடா நீ.
அப்பா டயர்ட் ஆயிடுச்சுங்க. ஏய் இது எனக்கு தக்கிற வீடியோ.
லூஸ் மாதிரி அடிச்சிட்டு இருக்க நீ. வேகமா அடிக்கிற வீடியோட்டு ஒரிஜினலா பண்ணிட்டு இருக்கடா நீ.
நானும் பார்த்துட்டு.
நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரிவெஞ்சுங்கிற பேர்ல. அம்மா.